என்ன அது?
ஒரு சாப்பிட்ற பொருள்.
சாப்பிட்ற பொருளா?
ம்.
இப்போ என்ன அது என்னன்னு நான் சொல்லணுமா?
ஆமாம்.
சரி, காமிச்சா தானே சொல்ல முடியும்.
கண்டுபிடிக்கணும்ல உள்ள என்ன வச்சிருக்கேன்னு.
ஆ, ஓப்பன் பண்ணு. அடடடா, என்ன இப்படி இருக்கு, அழகாக இருக்குது. கிலாக்காயா?
ம்.
பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கே. குண்டா சாப்பிட்டு பார்ப்போம். மீன் சாப்பிடு. கிலாக்காய் நண்பர்களே, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? மலையில் கரட்டு பகுதியில் இருக்கும். நம்ம அண்ணன் ஒருத்தர் புடிங்கி கொடுத்தாரு. அதை இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். பயங்கரமாக பிடிக்குது. ம் கிலாக்காய்னா பயங்கரமாக இருக்கும் போல நினச்சேன். ஏன் தமிழரசி இப்படி பிடிக்குது?
ம். ஆமாம்.
அப்பா, நான் ஆப்பிள் மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
பழகி போச்சு.
நண்பர்களே, பயங்கரமாக புளிக்குது நண்பர்களே. நான் கிலாக்காய் பார்க்க அழகாக ரோஸ் கலரில் இருக்கு. செம்மையாக ஆப்பிள் மாதிரி இனிப்பாக இருக்கு போல நினச்சேன். ரொம்ப பயங்கரமாக இருக்குது, புளிப்பாக இருக்குது. இங்கேயே சாப்பிடு.